ஐநூறு ஐநூறு ஆறுநூறு ஏழ்நூறு எட்நூறு எட்நூறு எட்டுத்தம் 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 தொள்ளாயிரம் கொடு.
நல்லா வழி விடுண்ணா.
நீ கொடு.
முதங்கண்டே வாங்க பாரு, ஆயிரம் ரூபாய் போச்சு.
அடுத்த ரேட்டு தான் போவோம்.
கால் போடு மீன்.
அது கூட எவ்வளவு போச்சுன்னு கேக்குறாரு.
நாய்கிச்சா
அது எவ்வளவு போச்சுன்னு கேக்குறாரு பாரு.
சப்பநாய்.
எட்நூறு எட்நூத்தம்பது தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தம் ஆயிரம் ஆயிரத்தம் நூறு நூத்தியம் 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 இரநூறு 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 இரநூத்தம் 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 முந்நூறு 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 முன்னூத்தம் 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 நானூறு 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 நானூறு
ஏன் ஜனங்களா பாரு, இரநூறு.
மூவாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லு. ஒரு ஆயிரத்தி எட்நூறு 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 நான் கேளுங்க வெளியே.
நான் சொன்ன பொய்னா? ஆ, என்ன பொய்யா சொல்ல போறேன்? சின்னட்டு பையன்
எட்நூறு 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 எட்நூறு.
எப்படி அள்ளி போட்டாலும் விற்க போகுது.
மனசு கஷ்டமா எனக்கு. ஆயிரம் நூறு இரநூறு ஆயிரத்தி அறுநூறு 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 அஞ்சு சீல ஆயிரத்தி அறுநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு. முத்தனா காசு வாங்க இரநூறு வந்து ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி அறுநூறு இருநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு குடும்பம். ஆ வா வா கூட ஏ மாத்தி மாத்தி தரீங்க.
அது ஒரு கூட.
நூறு நூறு இரநூறு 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 ஆ இரநூறுவா கேக்குறாங்க. முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு நானூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு.
இது கடைக்கு பரவாயில்ல, இரநூறுவா நூத்தி ஐம்பது ரூபா கேக்குறாங்க. இன்னைக்கு வேலை நேத்து இன்னைக்கு விலை. அதான் சொல்றேன், நேத்து கடைக்கு போறவங்க தான் அந்த விலைக்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆயிரம் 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 நூறு இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறு.
ஐநூறு.
ஆயிரம் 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 நூறு இரநூறு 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 மூணு பேர் இரநூறு முந்நூறு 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 ஜாகிரியாப்பா முந்நூறு நானூறு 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 தள்ளுப்பா தள்ளிட்டு காசு.
ஏம்பா இப்படி வந்து கேளு வாங்கப்பா. அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் வாப்பா. இப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி கொடு. இப்ப ரெண்டாயிரத்தி கொடு. விலைக்கு நான் போடுறேன்.
இன்னைக்கு ஆயிரம் தானே. ஆயிரம் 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 நூறு நூறு இரநூறு இரநூறு முந்நூறு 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 ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு கொடுப்பா. மீன் மீன் வர சொல்லு. நம்ம மீனை கை கைக்கு மீன் வர சொல்லு. அங்க மீன் ப பரலு கொடு ஜெகன்.
ஏம்மா பாரு எடுத்துக்க பாரு.
அம்மா பாய் பார்த்துனே இரு.
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன் பாரு. ஆயிரத்தி எட்நூறு கேக்குறாங்க.
ஆயிரம் ஆயிரம் நூறு நூறு இரநூறு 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 முந்நூறு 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 நானூறு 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 நானூறு.
என்னப்பா வா பெரியப்பா. சீக்கிரம் வரணும். இல்லைன்னா லேட் பண்ணா நான் உருமாட உட்காந்துருவேன்.
ஆயிரம்
ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு
ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு நானூறு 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 ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு. அப்பா வாப்பா வாப்பா. யார் கை காட்டினா? வாங்க கொடுங்க. கையை காட்டாதான் ஒரு நான் ஏன் விட போறேன்? இல்லை நான் விட மாட்டேன்.
நம்மளுக்கு ஏழை விட்டாங்களா இல்லையான்னு பாரு.
கையை காட்டாம நான் ஏன் விட போறேன்? நல்லா ஆயிரம் ரூபாய் விடுறேன்.
பரலாம் பரலாம்.
ஆயிரம் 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 எட்டு கிலோ பரலா.
வாப்பா வாப்பா, அம்மா வாயை திறம்பா. நீ கம்முன்னு தான் நின்னு தான் இருப்ப. வழி விடுன்னு சொல்லு.
ஆயிரம் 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 ஆயிரம். பெரிய பரலா, மீன் நல்ல பொண்ணு.
ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
வாப்பா வாப்பா, காசை கொடு.
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு
யாரு?
அவரு
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு
காசு வாங்கிட்டியா? இந்த ஆயிரத்தி ஐநூறுபா.
ஆ வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
ஆ முந்நூறு வாங்க.
சில்லறை கொண்டு
ஏன் பாறையா குறைச்சு விட சொல்றதானே? அப்பதான் அப்ப வேலை வர கொஞ்ச நேரம் குறைச்சு விட்டு போட்டோம். ஏன் இது விட்டு போட்டோம்.
ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு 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 ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு.
சீலா மாதிரி
தள்ளு தள்ளு, வரும் தள்ளு, காசு வரும். வா வா வா, மீனை போடு மீனை போடு.
கொடை கொடை இது சீலா
வாடா, வழி விடா, வழி விடு.
கொடுங்க. அதே மூணாயிரம்,
வாடா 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 வாடா. அவ்வளோதானா?
ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கேட்குறாங்க. ரெண்டு எட்டு கேட்குறாங்க.
அவ்வளோதானா? லாஸ்ட்.
ஆசா ஆயிரத்தி இரநூறு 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 முந்நூறு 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 நானூறு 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 நானூறு.
மூணாயிரம் போடலாம்.
ஏன் அதான் இது?
போய்
விடு விடுமா.